Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. துலா ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இந்த ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான். இதுல யார் இந்த ராசியில உச்சமாகிறார்? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப மக்களுடைய தொடர்புல உள்ள ஒரு நபர் தான் துலா ராசிக்காரங்க. துலா ராசி நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், பொதுமக்களுடைய தொடர்பு, இது எல்லாமே அதிகமா இருக்கும் துலா ராசி என்பவர்கள்ட்ட. நல்ல ஒரு அன்பான பழகக்கூடிய தன்மை துலா ராசிக்கு உண்டுங்கிறாங்க. ஏன்னா இது ஏழாவது ராசியை வர்றதுனால தன்னுடைய குடும்பம், மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த துலா ராசி தான். அது இல்லாம இது வந்து சர ராசிங்கிறாங்க. சரராசினா வேகமாக இயங்கக்கூடிய ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் துலா ராசிக்காரர் என்ன பண்ணுவாங்க? வேகமாக இயங்குவாங்க. வேகத்தன்மையில அந்த போய் வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை துளாராசி என்பதை நிறைவேற்ற இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி யார்? சுக்கிர பகவான் வர்றதுனால கலை இசையில ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய ராசி தான் இந்த துலா ராசிக்காரங்க. ஆசைகள் அதிகமா இருக்கும் துலா ராசியில பிறந்தா. அது ஆசை, நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய ராசி துலா ராசி. உழைப்பாளி ராசிங்க. உழைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் நாளாகி சனி பகவான் உச்சமாகறதுனால இந்த உழைக்கக்கூடிய சிந்தனை ரொம்ப உண்டு துளாராசி என்பவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகம் வரப்போகுது, உங்களுக்கு அனுகூலமா அனுகூலம் இல்லை, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. பிறப்பு ஜாதகம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், உயிர்ங்கிறது என்ன? உங்களுடைய விதி ஜாதகம். விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு சொல்லி அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான பலனை அந்த நேரம் தேதி வரும்போது அந்த யோகமான பலனை கொடுக்கும். இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவருக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், தொழில், லாபம் இது எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசை புத்தியை வச்சு அதை சொல்லுவாங்க. இந்த கிரகம் இவருக்கு திசையை நடத்துது, இந்த கிரகம் புத்தியை நடத்துது, அப்ப இந்த பலன் இவருக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் ஜாதகத்துல விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். உங்களுக்கு இப்ப எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பார்க்கணும். ஏன்னா நான் உடம்புல 9 கிரகங்கள் இருக்குது, எந்த கிரகம் யோகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்றேன், ஒரு பொதுவான பலனை கொண்டு போங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறத பலன் எடுத்தா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில இருந்து 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்பராசியில. அடுத்து 6ஆம் இடத்துல ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அதுவும் துலா மீன ராசியில. அடுத்து 7ஆம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், சூரியன் உச்சமாயி சஞ்சாரம் செய்கிறார் சித்திரை மாசத்துல. அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க அமைப்பு பகவான் 8ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்கிறார். 12ஆம் பாவத்துல கேது பகவான். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுறாங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டா 10ஆம் தேதி, செவ்வாய் பகவான் சித்திரை மாசம் 10ஆம் தேதி தான் 5ஆம் பாவத்துல இருந்து 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மீன ராசிக்கு. 11ஆம் தேதி சித்திரை மாசம் 11ஆம் தேதி சுக்கிர பகவான் 6ஆம் பாவத்துல உள்ள சுக்கிர பகவான் 7ஆம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதே மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 8ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுல ஒரு யோகம் இருக்கு. சூரியன் குரு சிவராஜ யோகத்துல உட்கார்ந்திருக்காரு 18ஆம் தேதி வரை, சித்திரை 18 வரை உங்களுக்கு சிவராஜ யோகம் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் 27ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். புதன் வந்து 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு 6ஆம் பாவத்துல உச்சமாயிருந்தார். இதுக்கு முன்னாடி யார் கூட இருந்தார்? ராகுவோட சேர்ந்து இருந்தார். சுக்கிரன் ராகு இணைவு நல்லா பாருங்க, சுக்கிரனும் ராகுவும் இணைஞ்சிருந்தாங்க. கூடவே புதனும் விரையாதிபதியும் இணைஞ்சு இருந்துச்சு. விரைய செலவுக்குள்ள கிரகமும் இணைஞ்சிருக்கு. அப்ப யாரு ஜாதகத்துல ராகு சுக்கிரன் சரியில்லாத அமைப்புக்காரங்களாம் எல்லாத்துக்குமே ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. துளாராசிக்காரன் பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. என்ன? எதிரி பகை. நல்லா பாருங்க, எதிரி பகை, கடன், நோய் தாக்கங்கள், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு நிகழ்வுல கண்டிப்பா பார்த்திருப்பாங்க துளாராசிக்காரங்க. அப்ப துளாராசி சொல்லியிருக்கலாமா, இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல சுக்கிரன் போகும்போது அங்கே அற்புதமான ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்திருப்பாங்கன்னு சொல்லி சொல்லலாம். 6ல ராகு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லா பாருங்க, வயிறு சம்பந்த பிரச்சனை, அது நீர் இடத்துல போறதுனால உடம்பு ஹீட் பாடியா, உடம்பு ஹீட் ஆகிறது, உஷ்ணமாகிறது. ராகுங்கிறது பாருங்க வயிறு சம்பந்தப்பட்டது, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்டது. அப்புறம் நிறைய பேர் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், செரிமான பிரச்சனைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தடைகள், இதெல்லாமே ஒரு சில பேருக்கு பார்த்திருக்கலாம். கண்டிப்பா இது முன்னாடி நடந்திருக்கும். வேலை உத்தியோகம் தடையாகிறது, இல்ல உடம்பு சார்ந்த விஷயம் பிரச்சனை, எதிரி பகையை பார்க்கறது, இல்லை எங்கேயாச்சும் லோன் கேட்டு கடன் கேட்டு கடன் அடைக்க முடியாம இருக்கிறது, ஒருத்தர் எதிரி அவங்கள பார்க்கறது, எல்லாமே ஒரு சில நிகழ்வுகள்லாம் துளாராசிக்காரங்க பார்த்தாங்க. எந்த காரியமுமே அவங்களுக்கு சக்சஸ் ஆகலை. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு காரியமுமே துளாராசிக்கு சக்சஸ் கிடையாது. விரைய செலவை நிறைய கொடுத்துருக்கோம். யாரு ஜாதகம் எல்லாத்துக்கும் எடுக்கக்கூடாது. இது யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியில்லாத அமைப்போ இல்ல தசாபதி சரியில்லாதவங்களாம் இது மாதிரி நான் சொன்ன விஷயம் அங்கே பலவீனத்தை கொடுத்துருக்கும். நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பாங்க, டாக்குமெண்ட்ல பிரச்சனை பார்த்திருப்பாங்க, இடத்துல பூமியில பிரச்சனை பார்த்திருப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கொடுத்திருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு சரியாக இருந்திருக்காது.
நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்தை, மாணவ மயில ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட ஒரு மன வருத்தங்கள், எதிரி பகை மாதிரி பாக்குறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்கும். கடன் சுமையை கொஞ்சம் அதிகமா பாக்குறது, கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறது, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம இருக்கிறது, காசு மரத்துல டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு சிக்கல்கள், இடத்துல பூமியில ஏதாச்சும் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தாக்கங்கள், தடைகள், இது மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். சகோதர சகோதரி உறவுல, தாய் மாமா உறவுல ஒரு விரிசல்கள், இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. அதாவது துளாராசி என்பவர்கள் இது மாதிரி ஒரு அமைப்பை ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுத்திருப்பாரு. ஒரு காரியம் எடுத்திருப்பீங்க, அதுல தடையா பட்டிருக்கும். இது உங்களுக்கு 11ஆம் தேதி விட்டு இந்த சுக்கிர பகவான் அங்கதான் இருக்காரு பாருங்க. நல்லா பாருங்க, சித்திரை மாசம் 11ஆம் தேதி வரை அங்க இருக்கும் பொழுது இந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க எதிரி பகை மாதிரி பிரச்சனை மாதிரி சந்திச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவார் துளாராசிக்காரர். அடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் அப்படியே பயிற்சி ஆகிறார். பயிற்சியை உங்க ராசியை பார்க்கிறாரு. இதையும் தாண்டி 11ஆம் வீட்டதியோட சேர்ந்து பார்க்கறது அங்கே ஒரு பலம். இதான் நல்ல பலன். ஏன் நல்ல பலன் நான் சொல்றேன்னா, இது கோச்சாரத்துல கிரகம் நல்லா இருக்குது. நல்லா பாருங்க, கிரக அமைப்பு 11ஆம் தேதிக்கு அப்புறம், சித்திரை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அமைப்பு சூப்பரா கொண்டு போறாரு. யாரு? லாபஸ்தான அதிபரும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப ஏதோ லாபம், ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போதும் காட்டுறாரு. அப்ப நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சூப்பரா இருக்கு. அப்ப லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. 7ஆம் இடத்துல இருந்து பாக்குறாருன்னா என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவேன்னா, திருமண பேச்சு பேச போறாங்க. சித்திரை மாசம் பேசி வைகாசி மாசம் திருமணத்தை முடிக்க போறாங்க. இதுதான் முதல் பலனே. திருமணம் நடக்காதவர்களுக்கு தான் திருமணம் நடக்க போகுது இந்த துளாராசி என்பவர்களுக்கு. 11ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது, 11ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா திருமண பேச்சு பேசுவாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சொல்றேன், சூப்பரா நடக்கும். திருமண தம்பதிக்குள்ள மன வருத்தங்கள், பிரச்சனை, வழக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சா சரி பண்ணி கொடுப்பாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்க, சூரியன் சூப்பரா நட்சத்திரம் போறாரு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை இதுலதான் போவார். இன்னும் சுயசாரத்துல அங்குவார். சூரிய பகவான் இன்னும் பலமாயிடுவார். கரெக்டா பாருங்க, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவர் பரணியில இறங்குறாரு. உங்களுடைய அதிபதி சாரத்துல. அப்ப என்ன பண்ணுவார்? ஏதாச்சும் ஒரு பொருளையோ நகையோ பணமோ குடும்பத்துல கணவன் மனைவியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொண்டாடுறாரு. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு பாத்தீங்களா, அதான் சரி பண்ணி கொடுப்பாரு. ஏன்? பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் 3ஆம் பார்வையை, சிறப்பு பார்வையை சுக்கிர பகவானை பார்க்கிறார். அப்ப பூர்வீக சொத்துல உள்ள கலகம், பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, அரசாங்கம் மூலமாக நீங்க கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா அலைஞ்சுக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இப்போ ஒரு முடிவை சொல்லுவார். இந்த டேட்டுக்குள்ள நான் சொல்றது சித்திரை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். அப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லா யோகமும் உங்களுக்கு வருது. ஜாதத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே இந்த மாசத்துல ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்ப ஸ்டார்ட் பண்ணா வைகாசி மாசம் சூப்பரா பூர்த்தி ஆகும். அப்ப இது எல்லாமே பண்ணிக்கலாம். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், பயப்படாதீங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை. வேலை உத்தியோகம் உங்களுக்கு நீங்க மாறிதான் ஆகணும். ஏன் வேலை உத்தியோகம் மாறுவீங்கன்னா, 6ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தார். சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வேலை மாற போறீங்க, கன்ஃபார்ம். சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வேலை இடமாற்றம் உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வருது. நான் வேற கம்பெனில இருக்கிறேன், வேற வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வேற கண்ட்ரில இருந்து வேற கண்ட்ரி மாத்தணும், இல்லை வேற கம்பெனிக்கு ரிசீவ் கொடுத்துருக்கேன், ஓகே ஆகலை, என்ன வேலை பார்க்கணும், கண்டிப்பா மாறுவீங்க. இதுவும் சூப்பரா இருக்கு. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. கொஞ்சமாச்சும் கடன் பிரச்சனையை அடைச்சிருவீங்க. என்ன பண்ணுவீங்க? கொஞ்சமாச்சும் கடன் சுமையை கொஞ்சம் அடைச்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா? மே மாசத்துக்கு அப்புறம் நான் எழுத போறேன், இல்லை இதுக்கப்புறம் எழுத போனா கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை சித்திரை மாசம் எழுதுறவங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு உதவி வரணும், இல்ல மேல் அதிகாரிட்ட இருந்து ப்ரமோஷன் வரணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும். இது ரெண்டு விஷயத்த உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணிடுவார். சித்திரை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க, கண்டிப்பா வேலை உண்டு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப டைமிங் சூப்பரா இருக்கு, விட்டுறாதீங்க. தொழிலுக்குள்ள கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கு. லாபஸ்தானாதிபதியோட சேர்ந்து சுக்கிரன் சூரியன் இணைவு நேரா உங்க ராசியை பாக்குது. காரணம் இல்லாம நான் தொழிலை பண்ண சொல்லல, இதான் ரீசன். அப்ப தொழிலை பண்ணா பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப இது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது எல்லாமே நல்லா இருக்கு. தந்தையுடைய சொத்து, தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கணும் உங்களுக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன் கிடைக்குது? லாபஸ்தானாதிபதியோட சேர்ந்து சுக்கிரன் இணைஞ்சிட்டாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் காரணம். பெருங்கொண்ட பணம் இணைஞ்சு 7ஆம் இடத்துல பொதுமக்களுடைய தொடர்புல உட்காந்துருக்கு. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகம் எடுக்கணும்னா இந்த டயத்தை கரெக்டா பிளான் பண்ணி எடுத்தா சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிக்கும் சொல்றேன், இந்த மாசம் எல்லாமே உங்களுக்கு சாதகம். நல்லா பாத்துங்க. துளாராசி யாரெல்லாம் அரசியல்வாதியா இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் சாதகமா இருக்கு. தசாபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள் கண்டிப்பா போவாங்க. இது எல்லாமே மாற்றம். மெயினா பெண்கள் தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே பெண்கள் சாதிப்பாங்க. மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், இனிமே நல்லா இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாவே, இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் துளாராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் தான். வேகமான குணம் இருக்கும், வேகத்தன்மை இருக்கும். இனிமே ஒரு எதிரி பகையை பிரச்சனையை பார்க்க போறீங்க. எப்ப இந்த 10ஆம் தேதியில இருந்து எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில், இதை கொஞ்சம் கவனம் தேவை.
எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஜாமீன் போறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. நான் சொல்றது சித்திரை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன். கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும் சித்திரத்துல பிறந்தவங்க. ஆனா இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது மாதிரி சுப செலவா பண்ணலாம், தொழில் பண்ணலாம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிரந்தரமா உத்தியோகம் கிடைக்கும், நிரந்தரமா உத்தியோகம் இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது சிறு சிறு இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. வெளியே சிறு சிறு பயணத்தை நிறைய மேற்கொள்ள போறீங்க. ஒரு அலைச்சல் இருக்கும். குடும்பத்தை செலவு பண்ணுவீங்க, சுபகாரியம் பண்ண போறீங்க, சுப செலவு குடும்பத்தில் நடக்க போகுது. திருமண தம்பதிகள் நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. புதுசா ஒரு ஒப்பந்தத்துல சைன் பண்றதா கொஞ்சம் கவனமா பண்ணிக்கிறது நல்லது இந்த மாசத்துல மட்டும். அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கு அப்படின்னு ஆசை இருக்கும். உங்க ஆசையெல்லாம் அனுகூலமா அமையும். இதுக்கு முன்னாடி நிறைய தடையில பாத்தீங்க. சுவாதியில பிறந்தவங்க உடம்பு சார்ந்த பிரச்சனை, வயிறு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, பகை பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கடன் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு. இனிமே இருக்காது. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் சேர்ந்து இணைகிறார். யாரு? ராகுவோட சேர்ந்துட்டார். அப்ப வருமானம், இன்கம், குடும்பம் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். சுவாதியில பிறந்தவங்களுக்கு கடன் வாங்கி பிசினஸ் பண்றது, வேலை உத்தியோகம் மாத்துறது, தொழில் மாத்துறது, இடம் மாத்துறது எல்லாமே நல்லா இருக்கு. கணவன் ஒற்றுமை, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தடைகள் கிடையாது. எந்த தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இது எல்லாமே சுவாதிக்கு சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும், அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போறக்கணும். இனிமே உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. விசாகத்துல பிறந்தவங்க ஒரு இடத்த மாத்த போறீங்க, ஒண்ணு வேலையை மாத்த போறீங்க, இடம் மாற்ற போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, தொழிலை மாத்த போறீங்க, இல்ல வேலையை மாத்த போறீங்க. இது ரெண்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் சித்திரை மாசம் 18ஆம் தேதி அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும் பாத்துக்கோங்க. வேலையை மாறணும், வேலையை மாத்தணும்னா கண்டிப்பா மாத்திக்கோங்க. ஏன்னா நீங்க தான் குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து பாப்பீங்க. ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும், எல்லாமே இருக்கும். நீங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் வருது. குடும்பத்துல ஒரு சுப காரியம் வருது, சுப செலவு வருது, வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் எல்லாமே நல்லா இருக்குது. அப்ப இனிமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதாவது திருமண தம்பதிகள் நல்லா இருக்கும், திருமண கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமைச்சு கொடுக்குறாரு. விசாகத்துல பிறந்தவங்க வரக்கூடிய சித்திரை மாத பலன் துளாராசி என்பதற்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.